சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வையே சோதனைகளை உனக்கு கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் மூழ்க விட மாட்டேன். கடைசி நிமிடத்தில் ஒரு அதிசயம் நடத்துவேன். உனக்கு நான் எதுவுமே தரவில்லை என்று கூறாதே. உனக்கே தெரியாமல் பல ஆபத்துகளில் இருந்து நான் உன்னை பாதுகாக்கப் போகிறேன். என்னை விட அதிக அன்பும் அக்கறையும் காட்ட எவராலும் முடியாது குழந்தையே. சாயப்பா எனக்கு பதில் சொல்லவில்லை என்று நீ நினைக்காதே. நான் பல தடவை சொல்லியும் நீ கேட்பதாகவே இல்லை. நான் மறுபடியும் சொல்கிறேன் கேள். உனக்கு தேவையில்லாததை நான் உனக்கு தரமாட்டேன். அதில் நான் எப்போதும் தெளிவாக இருக்கிறேன். அதில் இருக்கும் ஆபத்து உனக்கு தெரியாது. என் அன்பே, இன்னும் சிறிது காலம் கழித்து நீ அந்த காரணத்தை அறிந்து நீ எனக்கு நன்றி சொல்வாய். சிறிது காலம் மட்டும் பொறுமையாக இரு, அவசரப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது கடுகளவு கூட கலங்காதே. உன்னை எவரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன். வலிகள் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடனே பக்கபலமாயிருந்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதையில் உன்னை அழைத்துச் செல்வேன். ஒவ்வொரு கணமும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் உன்னை நான் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். மாற்றங்கள் நிகழப்போகிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன் கூடவே இருப்பேன். கவலைப்படாதே. என் அன்பு குழந்தையே, உன்னை காக்கவே நான் போராடி கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக உன் சாயப்பாவாகிய நான் அனுபவிக்கின்றேன். என்னுடைய கதைகள், உபதேசங்கள் இவைகளை கேட்பவருக்கு நான் பணிவிடை செய்வேன். செய்வது மட்டுமல்ல, அவர்களது ஆசைகளையும் பூர்த்தி செய்வேன். என்னுடைய கதைகள் வெறுமனே கேட்கப்பட்டால் கூட அவர்களது அனைத்து வியாதிகளும் குணப்படுத்தப்படும். உன்னுடைய ஆபத்து காலத்தில் நிச்சயம் நான் உனக்கு உதவி செய்வேன். உன் இப்போது நிலை கண்டு நீ துவளாதே, நம்பிக்கை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். இனி நல்லதே நடக்கும். உன் அன்பை எதற்கும் ஈடாக முடியாது. உண்மையான பக்தி, தூய்மை, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை ஆகியவற்றுடன் இன்று போல் என்றும் இருப்பாய். எந்த நொடியும் உன்னை அச்சுறுத்தும் ஆபத்துகளின் இருந்து நான் உன்னை வெளியே எடுத்து விடுவேன். உனக்கே தெரியாமல் உனக்கு வரும் ஆபத்துகளிலிருந்து உன்னை நான் பாதுகாக்கப் போகிறேன். என் உயிர் நீ. உன் பந்தம் ஜென்ம ஜென்மமாய் தொடர்கிறது. நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். என்றும் உன் சாயப்பா உன்னோடு இருப்பேன். கலங்காமல் மகிழ்ச்சியாக இரு. என் குழந்தையே, உன்னை நம்பி நான் இருக்கின்றேன். அதாவது நீ சொல்வாய், உன்னை நம்பிதான் நான் இருக்கின்றேன் என்று. கவலை கொள்ளாதே. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.